திருச்சிற்றம்பலம். பிரளயம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்போம். அழிவு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இந்த அழிவு ஐந்து வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்து மதம் கூறும் அந்த ஐந்து வகையான உலக அழிவுகள் என்ன அப்படின்னா, ஒன்று நைமித்திய பிரளயம். இது ஒவ்வொரு மண்வந்தரத்தின் முடிவிலும் நடைபெறுவதாக கூறப்படுகின்றது. இந்த மண்வந்தரம் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு கால அளவு. அது என்ன காலம்ன்றதை நம்ம அப்புறம் பார்ப்போம். நைமித்திய பிரளயத்தின் போது எதெல்லாம் அழிகிறது அப்படின்னும் போது பூலோகம், புவர்லோகம், ஸ்வர்லோகம் மூன்றும், அந்த மூன்று அண்டத்தொகுதிகளும் மொத்தமாக நீரில் அமிழும். இதுதான் முதல் பிரளயம். இரண்டாவதாக சொல்லப்படுகின்ற பிரளயம் என்ன அப்படின்னா நித்திய பிரளயம். இது ஒவ்வொரு கல்பகால முடிவிலும் நடைபெறும். இதில் மேற்சொன்ன மூ உலகங்கள் உட்பட பிரம்மாவின் ஆதிபத்தியத்துக்கு உட்பட்ட அவரால் படைக்கப்பட்ட ஈரேழு 14 உலகங்கள் உள்ளிட்ட ஆடகேசர புவனம், காலாக்னி ருத்ன புவனம், சூஷ்மாண்ட புவனம் என 6 பேரண்ட தொகுதிகளும் அழியும். மூன்றாவதாக மத்திம பிரளயம். மேற்கூறிப்பட்ட அந்த 6 பேரண்ட தொகுதிகள் உள்ளிட்ட 164 அண்டத் தொகுதிகள் கொண்ட பிரகிருதி மாயா புவனங்கள் யாவும் முற்றுமாக ஒடுங்கும். கால தத்துவம் கடந்து நிகழ்வதால் இதனுடைய காலக்கணிப்பு நமது கணிப்புக்கு அப்பால் பட்டதாக தெரிகிறது. ஏற்கனவே 2 காலம் சொன்னோம். ஆனால் இதில் காலமே என்னன்றது நமக்கு தெரியாது. நான்காவதாக பார்க்க போகிறது என்னென்னா அவாந்திர பிரளயம். 27 வித்யா தத்துவ புவனங்களின் ஒடுக்கம். வித்யா தத்துவங்களோட புவனங்கள் எல்லாமே ஒடுங்கும். அதுக்கு அடுத்தது மகா பிரளயம். இதுதான் ஐந்தாவது. முன்னொடுங்கிய புவனங்களோடு அதற்கும் அப்பாலாக உள்ள 31 புவனங்களும், அதாவது சுத்தமாயா உலகத்தில் உள்ள அந்த 31 புவனங்களும் ஒடுங்கும். இதுதான் இறுதியான மகா பிரளயமாகும். இது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, உலகங்கள் யாவும் அவற்றின் மூலமாகிய மாயையிலே ஒடுங்க, மாயை சக்தியிலே ஒடுங்க, சக்தியும் சிவத்தில் ஒடுங்கும் காலம் இந்த மகா சங்கார காலமாகும் அப்படின்வாங்க. இந்த 5 விதமான அண்டப்பேரழிவுகளை பஞ்ச பிரளயம் என்று கூறுவர். இந்த 5 வகை பிரளயங்களிலும் அழிவில்லாமல் நிலைத்திருப்பவன் நஞ்சை கண்டத்திலே கொண்ட நெற்றிக்கண் கடவுள் என்று இப்பாடல் கூறுகின்றது. யார் பாடியிருக்காங்கன்னா பட்டினத்தார் பாடல். பஞ்ச பிரளயத்து மிஞ்சி இரு பாண்டி நஞ்சு பொதிமிடற்றான் நயனத் தழல் விழியான் அப்படின்னு சொல்லியிருப்பார் பட்டினத்தார். திருச்சிற்றம்பலம்.